நான் எண்பத்தஞ்சு கிலோ இருந்தேன், இப்ப எழுபத்தி ஆறு கிலோ இருக்கேன். என்னோட வெயிட் லாஸ்க்கான சீக்ரெட் தெரியணும்னா என் வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ், பாக்கலன்னா உங்களுக்கு தான் லாஸ். நான் வெயிட் ஏறிட்டேன்னு சொல்றாங்கல்ல, யாராச்சும் கண்ணு வெயிட் ஏறிச்சு, காது வெயிட் ஏறிச்சு, வாய், பல்லு, இதயம், மூளை, நரம்பு, எலும்பு இதெல்லாம் வெயிட் ஏறிச்சுன்னு சொல்றாங்களா? நம்ம உடம்புல இருக்க உறுப்புகள் எதுவுமே வெயிட் ஏறல. அப்ப வெயிட் ஏறுறது எது? நம்ம உடம்புல வெயிட் ஏறுறதுக்கான ரீசன் ரெண்டே ரெண்டு தான். நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்க ஃபேட்டும் நம்ம குடிக்கிற தண்ணியும் தான். பொதுவா ஆண்களுக்கு தொப்பையில ஃபேட் அதிகமா இருக்கும், பெண்களுக்கு புட்டத்துல ஃபேட் அதிகமா இருக்கும். இப்ப நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாமா? முதல்ல நம்ம உடம்புல இருக்க வாட்டரை லாஸ் பண்ண போறோம். நம்ம குடிக்கிற தண்ணி ஸ்டொமக்ல போயிட்டு யூரின் வழியா வெளியேறும். மிச்சம் இருக்க தண்ணி உடம்பு ஃபுல்லா பரவி இருக்கும். அது எப்படி வெளியேறும்? வேர்வை வழியா வெளியேறும். நம்ம வேலை செய்யறோம், ஆனா வேர்வை வர அளவுக்கு வேலை செய்யறோமா? கிடையாது. இது வரைக்கும் வீடியோ போட்டிருக்காங்கல்ல, நான் வெயிட் லாஸ் பண்ணிட்டேன்னு, அவங்க எல்லாம் அஞ்சுல இருந்து ஆறு கிலோ கிட்ட குறைச்சிருப்பாங்க. இதுக்கு பேரு வாட்டர் லாஸ். அதுக்கப்புறம் அஞ்சுல இருந்து ஆறு கிலோ குறைக்கிறதுக்கு பேரு தான் ஃபேட் லாஸ். எனக்கு தெரிஞ்சு யாரும் ஃபேட் லாஸ் பண்ணது இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்களும் பாத்திருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஃபேட் லாஸ் பண்ணோம்னா காதுல இருந்து புகை வர அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணணும், அவ்வளோ கஷ்டம். இதுதாங்க வெயிட் லாஸோட சீக்ரெட்டு. ஃபேட்டை குறைச்சி வீடியோ போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு லைக் பண்ணுங்க, இல்ல சீக்ரெட் சொன்னா எனக்கு லைக் பண்ணுங்க.